காஷ்மீரில் தீவிரவாத தாக்குதல் எதிரொலி திருநெல்வேலி ரயில் நிலையத்தில் ரயில்வே காவல்துறையினர் தீவிர சோதனை. மெட்டல் டிடெக்டர், மோப்பநாய் உதவியுடன் ரயில்கள் இருப்பு பாதைகளில் சோதனை நடத்தினர். காஷ்மீர் மாநிலத்தின் பகல்காம் பள்ளத்தாக்கில் தீவிரவாத தாக்குதலில் 28 பயணிகள் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த நிலையில் திருநெல்வேலி ரயில் நிலையத்தில் தீவிரவாத தடுப்பு சோதனை மற்றும் வெடிகுண்டு பரிசோதனை நிகழ்த்தப்பட்டது. ரயில்வே காவல் நிலைய உதவி ஆய்வாளர்கள் தலைமையில் ஆறு சிறப்பு படையினர் மோப்பநாய் உதவியுடன் தீவிர சோதனை மேற்கொண்டனர். திருநெல்வேலி ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த நெல்லை திருச்செந்தூர் ரயிலில் மோப்பநாய் உதவியுடன் மெட்டல் டிடெக்டர் கொண்டு சோதனை நடத்தப்பட்டது. தொடர்ந்து சந்திப்பு ரயில் நிலையத்தில் இருப்பு பாதைகளிலும் போலீசார் சோதனை நடத்தினர். காவல்துறையின் தீவிர கண்காணிப்பு 24 மணி நேரமும் நடைபெறும் எனவும், சுழற்சி முறையில் இரண்டு உதவி ஆய்வாளர்கள் தலைமையில் இந்த கண்காணிப்பு மற்றும் சோதனை நடைபெறும் எனவும் காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே திருநெல்வேலி மாவட்டத்திலுள்ள முக்கிய இடங்களில் காவல்துறையினர் தீவிர சோதனை நடத்த திட்டமிட்டுள்ளனர். மாவட்டத்தில் உள்ள முக்கிய கோவில்கள், தேவாலயங்கள், மசூதிகளுக்கும் பாதுகாப்பு வழங்க காவல்துறை முடிவெடுத்துள்ளது.